அவுது பில்லாஹி மினஸ் சைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு. இந்தியா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து நடைபெற இருக்குது. அதுக்கு வந்து எல்லாருமே எல்லா மதத்தவர்களும் ஓட்டு போட தயாராக இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிப்பில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில் ஓட்டு போடும் முஸ்லீம்களுக்கு நிரந்தர நரகம்னு ஒரு செய்தி என்ன செய்து நெட்டில் உலா வந்துட்டு இருக்குது. அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து இந்தியாவில் ஓட்டு போடுவது இறை மறுப்பு குற்றமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறோம். அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க இறை மறுப்பு குற்றம், அதனால் நிரந்தர நரகம் அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தியில் இருக்கிற காரணத்தினால அதை பற்றின ஒரு வீடியோ பதிப்பு தான் இது. இன்ஷா அல்லாஹ் வாங்க விஷயத்துக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய ஆட்சி என்றால் என்ன, அப்போ அந்த இஸ்லாமிய ஆட்சி கீழே என்ன செய்யணும், இஸ்லாமிய ஆட்சி அல்லாத இடங்கள்ல என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நபி வழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியிருப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அப்போ வந்து இஸ்லாமிய ஆட்சி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றப்ப ஐந்து விதமான அவங்க உருவாக்குனாங்களா ஆட்சி. நபித்துவம் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தப்ப என்ன செஞ்சாங்க, அவங்க ஆட்சி உருவாக்குனாங்க. ஆட்சி உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த ஆட்சி வந்து எப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி போகும் அப்படிங்கிற மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல்ல நான் இருக்கும்போது தூய்மையாக நபித்துவம் அடிப்படையில் அப்படியே நடக்கும், ஆட்சி நடக்கும். நான் நபி நபியாக இருந்து நானே உங்களை வழி நடத்துவேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு பிறகு நேர்வழியில உள்ள என்னுடைய தோழர்கள் அவங்க வழி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் என்னாகும், அதுக்கப்புறம் காலகட்டம் என்னாகும், கடினமான ஆட்சியாக இருக்கும். அதாவது ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காக எது வேணாலும் செய்வாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் காலகட்டமாக கடினமான ஆட்சி வரும். அதன் பிறகு நான்காவது ஆட்சி முறையாக என்ன செய்வாங்க, அடக்குமுறை செய்வார்கள். எப்படின்னா அந்த ஆட்சியில் இருக்கிற குறைகளை வந்து சுட்டி காட்டி, இல்லை வந்து அது வந்து ஒரு அநீதியாக இருக்குதுன்னு அதை எடுத்து குரல் கொடுக்குறோம்னா அந்த குரல் கொடுக்குறவங்களுடைய விஷயத்தை அவங்கள ஜெயிலில் போடுறது, இல்லை கொல்றது, இல்லை அவங்க குடும்பத்தை அழிப்பதுன்னு சொல்லிட்டு அடக்குமுறையை பண்ணி என்ன செய்வாங்க, ஆட்சி நடத்துவாங்க அப்படின்னு. திருப்பி ஐந்தாவது காலகட்ட ஆட்சி திருப்பி நபித்துவம் அடிப்படையில் ஆட்சி வந்துரும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது அவங்க உருவாக்குனதுலேருந்து ஒவ்வொரு காலகட்டமும் இஸ்லாமிய ஆட்சி எப்படி போகும் அப்படின்னு இது அஞ்சு ஆட்சி முறையும் இஸ்லாமிய ஆட்சியை பற்றி சொன்ன ஒரு விஷயங்கள் தான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமிய ஆட்சி கீழே உறுப்பினர் இருப்பாங்களா, அவங்க கடமை சார்ந்த சில நபிமொழிகள் இருக்கிறது. அதில் உறுப்பினராக இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இப்போ இந்த ஹதீஸில் இங்கே இருக்கிற இந்த ஹதீஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மொத்தமாக ஹதீஸ்களில் ஒரு ஹதீஸ் வந்து என்ன இருக்குன்னா, இன்னும் சில ஹதீஸ்லாம் நம்ம வந்து இதில் நம்பர் கொடுக்கல. அந்த ஹதீஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா வந்து எது வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சியில் வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. ஒரு ஒரு இறை மறுப்பு ஒரு இஸ்லாமிய ஆட்சியில் நடந்துருச்சுன்னா அவரை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய கலீஃபாவாக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த ஆட்சியை விட்டு வெளியே போய்க்கணும், வெளியே போய் தன்னிச்சையாக தான் வாழணும். இறை மறுப்புக்கு கீழே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஆட்சி நடத்தக்கூடாது. அவரை வந்து பயத்தை செஞ்சு ஒரு உங்களுடைய ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு. அப்போ வந்து எந்த ஒரு அந்த ஜமாத்தில் நம்ம அந்த ஜமாத் இருக்கிற அதில் இருக்கணும்னா அவங்க ஒரு ரூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரூல் சொல்கிறாங்க. என்னன்னா, அவங்க இறை மறுப்பு செய்யாத வரைக்கும் என்ன செய்யுங்க, நீங்கள் அதில் இருங்கங்கிறாங்க. அவங்க வேற மற்ற என்ன மாதிரி விஷயங்கள் செய்தாலும் அவங்க இறை மறுப்பு செய்யாத வரைக்கும் அதில் இருங்க. அவங்க இறை மறுப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஜமாத்துக்குள்ளேயும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கு, வழிகாட்டப்பட்டிருக்கிறது.
அப்போ அந்த ஒரு கூட்டத்தில் நீங்கள் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விலக சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இதோட விஷயம் என்னன்னா, அதுல முக்கியமாக அந்த அது அவர் வந்து கலிஃபாக, அதாவது நமக்கு வழிகாட்டியாக, நமக்கு மறுமைக்கும் இம்மைக்கும் வந்து வழிகாட்டுவாங்கல்ல, குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வழி வச்சு வழிகாட்டுவாங்கல்ல, அந்த கலீஃபாக என்ன செய்யக்கூடாது, நம்ம தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறது தான் என்ன செய்யப்பட்டிருக்கு. இறை மறுப்பு வச்சுட்டாருன்னா அவரை போய் எனக்கு நீங்க வழிகாட்டுற கலீஃபா மறுமைக்கு நீங்க, அவரே வழிகேட்டில் தான் இருக்கிறார். வழிகேட்டில் உள்ளவரை போய் இணை வைப்புனா என்னன்னு, அதாவது இஸ்லாத்துடைய முதல் சட்டமே இறை மறுப்பு, இணை வைப்பை பற்றி தெரிந்து கொள்வதுதான். அப்ப அதை பத்தியே தெரியாதவரை போய் நீங்க மறுமைக்கு இம்மைக்கும் இஸ்லாமை வந்து அடிப்படையாக கொண்டு வழிகாட்டுங்கிறப்ப அப்போ அது வந்து மிகப்பெரிய ஒரு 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 வழிகேடாக இருக்குங்கிறதுனால அவரு கீழே நின்று செயல்படாதீங்க, அந்த கூட்டத்துக்குள்ள நின்று அவரை கலீஃபாக ஏற்றுக்கொண்டு நீங்க என்ன செயல் செயல்படாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல வந்து மாற்று கருத்தெல்லாம் நமக்கு கிடையாது. சரி, அப்ப வந்து நம்ம ஒரு இஸ்லாமிய ஆட்சிக்கு கீழே இப்ப வந்து சவுதி அரசாங்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சவுதியில இருக்கிற அந்த யார் ஆட்சியாளர்களோ அவங்க இறை அவங்கள்ட்ட இறை மறுப்பு இருந்துச்சுன்னா சவுதி அரசாங்கத்துக்கு கீழே நீங்க அவரை கலீஃபாவாக ஏற்றுக்கிட்டு அந்த ஆட்சியாளரை வந்து உங்களுடைய மறுமை இம்மை வாழ்க்கையோடைய வழிகாட்டியாக எடுத்துக்கிட்டு ஆட்சியாளரை நினைச்சு அவர்கிட்ட பையத்தை செய்யக்கூடாது, அந்த ஆட்சியை விட்டு நீங்க வெளியேறணும், நீங்க தனிச்சையாக தான் வாழணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படிங்கிறது ஏன் இது சொல்லப்படுது? காலப்போக்கில் உங்களை இறை மறுப்பாளர் ஆக்கி விட்டுருவாங்க. அவங்களுக்கு நீங்க அடிப்பணி அடிப்பணியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் அல்லாவையும் அல்லாவோட தூதரையும் மறந்து என்ன உலகத்துல இறை மறுப்பு கொள்கை மேலே ஓங்கிருங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அது. சரி, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஹதீஸ்களும் இருக்குது. இதே மாதிரி அப்ப இறை மறுப்பு செய்யாம இருக்கிறாங்க, ஆனா மற்ற வழிகேடுகள் நிர்வாகத்துல பதவிக்கு ஆசைப்படுறாங்க, பதவிக்கு என்ன வேணாலும் செய்யறாங்க, கொலைகள் செய்யறாங்க, மக்களை அடக்குமுறை செய்கிறார்கள், என்ன சட்டங்களை போட்டு வளைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குதுன்னே வச்சுக்குவோம். இந்த மாதிரி செய்கிறார்கள் இல்லையா, அவங்க சட்டங்களை வந்து வளைச்சிட்டா இறை அது இறை மறுப்புல வந்துடும். ஆனால் அது இல்லாம அவங்க ஃபாலோ பண்றதுல வளையிறாங்க. சட்டங்களெல்லாம் ஒத்துக்குவாங்க, ஒத்துக்கிட்டு ஃபாலோ பண்றதுல வளையிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபாலோ பண்றதுல வளைஞ்சா அப்ப வந்து உதாரணத்துக்கு விபச்சாரம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து பணத்தை ஆட்டைய போடுறவங்களா இருக்கிறாங்க, இந்த மாதிரி செய்யறாங்க. ஆனா இறை மறுப்பு செய்யல, இந்த மாதிரி அவங்க நடத்தையில. அப்ப இறை மறுப்புனா அந்த ஆட்சியை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விலகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவங்கள்ட்ட இருக்கிற அந்த மாதிரி குறைகளுக்காகலாம் நீங்க விலகவே கூடாது. நீங்க விலகுவதா இருந்தா என்ன செய்யணும், கண்டிப்பாக அவங்க கிட்ட இறை மறுப்பை நீங்க பார்க்கணும். பார்த்தாதான் நீங்கள் அந்த அவர்கள் கீழே நீங்கள் செயல்படாம அவங்க அப்படின்னு நீங்க விலகலாம் அப்படிங்கிறது இது இந்த இஸ்லாமிய சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் இருக்கிற ஒரு ஹதீஸ் என்னன்னா, அந்த உறுப்பினராக இருப்பார்ல இஸ்லாமிய ஆட்சி, அவர் இறை மறுப்பெல்லாம் செய்ய மாட்டார். அதுல உறுப்பினராக இருக்கிறவர் வந்து தன்னுடைய கலிஃபாவை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு ரெண்டு பேர் போட்டிக்கு நிற்கிறாங்கன்னு வச்சு, இவரை தேர்ந்தெடுப்பதா இவரை தேர்ந்து, ஒருத்தர் ரொம்ப நேர்வழியா இருக்கிறாரு, ஒருத்தர் என்ன செய்யறாரு, அநீதமாக இருக்கிறாரு. அப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கிறவர் என்ன சரி, என்னை தேர்ந்தெடுத்தா மக்களுக்கு அவர்கள் தெரிந்தவர்களுக்கெல்லாம் என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு வீடு வாசல்லாம் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்றப்ப, அப்ப நேர் நேர் நேர்மையாக நடக்கிற அவரை விட்டுட்டு இந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பலவீனமாக இருக்கிற அநீதமாக இருக்கிற அந்த நபரை நீங்க ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்க கூடாது அப்படி தேர்ந்து எடுக்கிறவர்களை வந்து அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அவங்கள்ட்ட பேச மாட்டான், பார்க்க மாட்டான், அவங்கள தூய்மைப்படுத்த மாட்டான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க ஒழிய இந்த ஹதீஸில் என்ன, ஆனால் அதற்கு மேல் இறை மறுப்புங்கிற அடிப்படையில் அது சொல்லப்படலை அப்படிங்கிறது தான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை உங்களுக்கு காட்டுறோம். அந்த ஹதீஸு இதுதான் வந்து அந்த இணையதளத்தில் உலா வர அந்த ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸை காட்டுறாங்க, மூன்று பேரிடம் அல்லாஹ் பேச மாட்டான், பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். அதில் ரெண்டு பேர் விட்டுருக்காங்க. இந்த இந்த டாபிக் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை மட்டும் போட்டிருக்கோம். அந்த மூன்று பேர்கிட்ட அவங்களுக்கு துன்புறுத்தும் வேதனை, அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து பனிஷ் பண்ணுவேங்கிறான். நிரந்தர நரகம்னு சொல்லல, துன்புறுத்தும் வேதனை உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சியாளர் அந்த மூணு விஷயத்துல ஒருத்தர் எப்படி இருப்பார்னா, ஒரு ஆட்சியாளரிடம் ஒருவர் உலக லாபங்களுக்காக மட்டும் விசுவாச அதை பயத்து செய்வாரு. அவர் இணை வைக்கிறவரை பத்தி சொல்லப்படல. ரெண்டு பேருமே இப்போ போட்டிக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சவுதியில ரெண்டு ஆட்சியாளர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர்ல யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறப்ப ஒருத்தவர் வந்து நீதமா நடக்கக்கூடியவர், இன்னொருத்தவர் அநீதமா நடக்கக்கூடியவர். ஆனா ரெண்டு பேரும் என்ன செய்யல, அல்லாவுக்கு வந்து இணை வைக்கல, இணை வைக்காம இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தவர் வந்து என்ன செய்யறாரு, மற்ற தவறுகளை செய்கிறார். அப்போ வந்து பணத்தை வந்து அம அமுக்கிக்கிறது, பணத்தை கொள்ளையடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள், மக்கள் பணத்தை ஆட்டைய போடுறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறாரு. அவரை போய் என்ன செய்யறாங்க, அவங்க வீடு வாசல் தரான்னு தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அவருக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் வந்து தனக்கு தான் விரும்புவதை கொடுத்தால் அவரிடம் விசுவாசமாக நடந்து கொள்வார், கொடுக்கவில்லை என்றால் விசுவாசமாக நடந்து கொள்ள மாட்டார். இவ்வளவுதான் இந்த செய்தி தான். இந்த செய்தி நம்ம அப்படியே எடுத்து போட்டோம், அதில் உள்ளதை அப்படியே எடுத்து போட்டோம். மீதி ரெண்டு பேரை பத்தி இந்த தலைப்பு சம்பந்தப்பட்டதுனால அதை போடலை. மீதி இந்த ஹதீஸ்ல இது உள்ள இருக்குது. அப்ப இது இருக்கு இல்லையா, இதை வச்சு என்ன செய்யறாங்க, இது வந்து இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள அப்போ ஒரு ஒரு நபர் ரெண்டு நபர் நிற்கும் போது, தேர்தலில் நிற்கும் போது என்ன செய்யறாங்க, அதை யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிறப்ப யார் நீதியா இருக்கிறாரோ அவரை தேர்ந்தெடுக்கணுங்கிறது சொல்ல தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கு சொல்லப்பட்டு, அதே மாதிரி அநீதியா இருக்கிறவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உலக ஆதாயத்துக்காக தேர்ந்தெடுக்கிறவங்களை வந்து அல்லாஹ் வந்து தண்டிப்பான், பனிஷ் பண்ணுவான் அப்படின்னு இருக்குது. சரி, இது இஸ்லாமிய ஆட்சிக்குள்ள இருக்கிற ஒரு உறுப்பினருக்குள்ள ஒரு சட்டம் இது. சரி, இப்போ வந்து ஜென்ரலாகவே வச்சுக்குவோம், எந்த ஒரு நிர்வாகமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸாக இருக்கட்டும், அங்கே வந்து ஒரு எலெக்ஷன் வரும் இல்லையா. இப்போ ரயில்வேல கூட என்ன செய்வாங்க, எலெக்ஷன் நடத்துவாங்க. அப்போ எங்கே எலெக்ஷன் நடந்தாலும் ஒரு அநீதியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அநீதியான ஒரு ஆளை, ஒரு நீதியாக ஒரு ஆளை விட்டுட்டு அநீதியான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. அப்போ அந்த மாதிரி அநீதியாக இருக்கு தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிறப்ப அது காசுக்காக நீங்கள் இதை செய்யக்கூடாதுங்கிறது அந்த சட்டம் அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறப்ப அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. முதல்ல அந்த விளக்கத்தை படிச்சுட்டு போவோம். இந்த உலா வருதுல, இந்த புகாரி இருபத்தாறு எழுபத்தி ரெண்டுக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறோம், ஆனால் அவங்க விளக்கம் கொடுத்தது பாருங்க. ஒரு ஒரு முஸ்லீம் வந்து ஓட்டு போட்டு ஒரு கட்சியை நாடாளுமன்ற நாடால தேர்ந்தெடுக்கிறான் என்றால் முதலில் அந்த கட்சி இறை சட்டங்களுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டாவது அந்த கட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு அரசியல் கட்சி இந்தியாவிலேயே கிடையாது. ஏன்னா இது ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். இந்தியாவில் வந்து யாரும் அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்குவோம். நீங்கள் இந்தியாவில் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் இறை சட்டங்களுக்கு மாற்றமாக இருக்கும் குஃபுரான இந்திய அரசியலமைப்பு சட்டங்களுக்கு கட்டுப்படும் கட்சிகளுக்கே ஓட்டு விழும்.
இங்குள்ள அனைத்து கட்சிகளும் குஃபுரான சட்டங்களின் கீழ் இயங்கும் கட்சிகள் தான். இது வந்து நம்ம இதுக்கு மாற்றுக்கிறது இல்லை. நீங்கள் ஓட்டு போட்டு ஆட்சிக்கு வரும் ஆட்சியாளர் முஸ்லீமாக இருந்தாலும், ஏன்னா அந்த டோட்டலாக அவர் அந்த எல்லாருமே குஃபுரா இருக்கிறாங்க, அந்த முஸ்லீமாக இருந்தாலும் அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டங்களுக்கு உட்பட்டு தான் சட்டங்கள் இயற்றுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர் இந்திய சட்டங்களுக்கு உட்பட்டு தான் சட்டங்களை இயற்றுவார், அதனால பின்பற்றுவார். அவரின் ஆட்சி பாவமான ஆட்சி தான் இருக்கும். ஓட்டு போட்டு அவரை ஆட்சியாக தேர்ந்தெடு, அது அந்த ஒரு முஸ்லீம் எலெக்ஷன்ல நிற்கிறாங்கல்ல, அவர் முஸ்லீம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது இந்திய கொள்கை என்ன அப்படிங்கிறப்ப அவர் இந்திய கொள்கை ஒட்டுமொத்தமாக என்ன சொல்றாரு, இறை மறுப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆட்சியாக தேர்ந்தெடுத்தாலும் அவர் செய்யும் பாவத்தில் உங்களுக்கும் ஒரு பாவம் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் பிரச்சனை இதோடு நின்று விடவில்லை. யார் உலக லாபங்களுக்காக அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்கள் நிரந்தர நரகத்தில் சிக்கிக் கொள்வார்கள் என்பது நபி என்ன நபிமொழி எச்சரிக்கிறதுன்னு சொல்லிட்டு இதை கொடுத்திருக்கிறார். இதில் உள்ளது படிக்கும்போது யதார்த்தமாக பார்க்கும்போது கரெக்டான விஷயம் போல தான் தெரியும். ஆனால் விஷயம் என்ன பா பார்க்கணும்னா, இப்போ இந்தியாவில் வந்து இப்போ வந்து நம்ம இப்போ சவுதியில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். சவுதியில் இருக்கிறோம்னா அது முழுக்க முழுக்க இஸ்லாமிய விஷயத்தை தான் கொள்கையாக கொண்டிருக்காங்க. அந்த கொள்கையை கொண்டிருக்கோன்ட்டு நம்ம முதல்ல என்ன, அங்கே உள்ள மக்கள் அங்கே உள்ள மக்களை வச்சு பேசுவோம். அங்கே உள்ள மக்கள் வந்து ஆட்சியாளர் வந்து இப்போ முகமது பின் சல்மானோ இல்லை சல்மானோ அவங்க இருக்காங்களே, அவங்க வந்து இறை மறுப்பு செய்கிறாங்களான்னு பார்க்கணும். அவங்கள்ட்ட இறை மறுப்பு இருந்தால் அதுக்கு கீழே நீங்கள் அந்த ஆட்சியிலே இப்போ ஓட்டும் போடக்கூடாது, அவங்கள ஆட்சியாளரை ஏற்றுக்கக்கூடாது, அவங்க கீழே வந்து நீங்கள் இஸ்லாமிய ஆட்சி அவங்க வழிகாட்டுதல் படி எந்த ஒரு விஷயத்தையும் மார்க்க விஷயத்துக்களை அவங்களை ஃபாலோவே நீங்கள் பண்ணக்கூடாது. அப்போ அந்த அங்கே உள்ள அர அந்த அரபியாவில் உள்ள மக்கள்லாம் என்ன செய்யணும், அவங்கள விட்டு வெளியேறி தன்னிச்சையாக தான் வாழணும், அந்த ஆட்சி கீழே நீங்கள் வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். சரி, அது அங்கே அங்கே உள்ள மக்களுக்கு அப்படி. ஏன்னா அங்கே உள்ள மக்கள் அந்த அங்கே என்ன சொல்லப்படுகிறது, இஸ்லாம் தான் ஆட்சியாக, இஸ்லாம் அடிப்படையாக கொண்டு தான் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு இறை மறுப்பு செய்யாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற பாவங்கள் எல்லாம் செய்கிறாங்க. என்னென்ன பாவங்கள்லாம் இப்பயே செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இப்போ வந்து இது வரைக்குமே வந்து அழகி போட்டிகளெல்லாம் யாரும் கலந்துக்கல, இப்போ அழகி போட்டிக்கு அனுப்புகிறாங்க. அதே மாதிரி பார்த்தா மதுபான கடையெல்லாம் திறந்து விட்றாங்க, தேட்டரை திறந்து விட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இறை மறுப்பு இல்லை. அது இந்த அவங்கள விட்டு பிரியலான்னு ரசூல்லா சொன்னாங்களான்னு கேட்டால் பிரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க இறை மறுப்பு செய்கிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, பிரியக்கூடாது. இறை மறுப்பு செய்கிறது பகிரங்கமாக ஆகிவிடுச்சு அப்படின்னா அவங்க காஃபீர் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க இஸ்லாம்னு சொல்லிவிட்டு இறை மறுப்பு அடிப்படை முதல் சட்டமே தெரியாமல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கீழே நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது அவங்களுக்கு. இது இல்லாத நபிசல்லாசலம் காலத்திலேயே நபிசல்லாசலம் என்ன செஞ்சாங்க, பல நாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. பல நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறப்ப அங்கே போய் வாழ்வாங்கல்ல, அப்போ அங்கே வந்து குஃபுரான இறை மறுப்பு தான் ஆட்சியாளர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்சியாளர்கள் கூட போய் அங்கே போய் வாழ்வாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து சட்டங்கள் இதே மாதிரி உள்ள சட்டங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ குஃபுரான மக்களுக்கு மத்தியில் நமக்கு என்ன உடன்படிக்கை இருக்குது? மற்ற நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடு அல்லாத மற்ற நாடுகளில் வாழ்கிறோம்ல, அங்கே வாழ்கிறப்ப என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து பேஸ் பேஸ் பண்ணி தான் என்ன செய்ய முடியும், ஒரு இது வழங்க முடியும். அப்போ வந்து என்னன்னா ஒரு விஷயம் உலக அளவில் வந்து எல்லாத்தையுமே ஆட்சியாக பார்க்குற ஒரு தோரணை இருக்குல்ல, அப்போ வந்து அதை பார்க்கணும், நம்ம அதை தான் ஆய்வு செய்யணும், அதை தான் சம்மந்தப்பட்டதை பின்னாடி பேசுகிறோம்னு சொன்னோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு இருக்கிறது, ஒரு நிர்வாகங்கள்னு எடுத்துக்கிட்டால் உடன்படிக்கைகள் ஒப்பந்தங்கள் அதுக்குள்ளே வரும்னு வச்சிங்களேன். நிர்வாகம்னா வீடு நிர்வாகம், வெளி உலக நிர்வாகம்னு இருக்கும். இப்போ வீட்டுக்கு நம்ம ஒரு தலைவர் இருப்போம், வீட்டு வீட்டில் வந்து ஒரு தலைவர் இருப்போம். ஒரு ரெண்டு மூணு குடும்பம் சேர்ந்தே இருக்கிறோம்னா என்ன செய்வோம், ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருக்கிறோம் இல்லை ஏதோ ஒன்று, அது மாதிரி அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னா பக்கத்து பக்கத்தில் வாழ்ந்தாலும் சரி, நம்ம இதுக்கு யார் வந்து தலைவருங்கிறப்ப அப்போதைக்கு வந்து ஒரு நீதியான ஒரு ஆள் இருப்பார், ஒரு அநீதியான ஆள் இருப்பார். அது எங்கே போனாலும் நம்ம நீதியான ஆளை தான் தேர்ந்தெடுக்கணும். அநீதியான ஆள் தேர்ந்தெடுத்தோம்னா அல்லாட்ட மறுமையில் எந்த ஒரு விஷயம் தீமை செஞ்சாலும் அல்லாட்ட மறுமையில் குற்றம், அது அது பிரச்சனை இல்லை. அப்போ வந்து வீட்டில் நம்ம ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம்னா அவரை நம்ம என்ன கலிஃபாவை நினச்சிக்கிட்டா தேர்ந்தெடுப்போம்? நம்ம நம்மளுக்கு இந்த இடத்துல இங்கே ஒரு சட்டப்பு ஒரு ஒரு நிபந்தனை உடன்படிக்கை போட்டிருப்போம். ஏன்னா எப்படி வந்து கரண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறது, தண்ணி வர்றது வந்து எப்படி ஷேர் பண்ணிக்கிறது, அப்படி இப்படி நிறைய சட் நமக்கு தேவையான விஷயங்கள் அடிப்படையாக கொண்டு அதுக்கு ஒரு நிர்வாகம் அமைச்சு அதுக்கு தலைவர் ஒன்று, தலைவர் செயலாளர்னு வச்சுருப்போம். ஸோ அதுக்கு தேர்ந்தெடுப்போம். இவர் வந்து கலிஃபாவை நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பெ பெரியப்பாவே இருந்துட்டு போகிறாங்க, சித்தப்பாவே இருந்துட்டு போகிறாங்க, இது மாதிரி யாராக இருந்தாலும் இவங்களை தேர்ந்தெடுத்தா நான் கலிஃபா நினச்சிக்கிட்டா தேர்ந்தெடுக்கிறோம். அங்கே உள்ள தேவைகளுக்கு ஒரு ஒப்பந்தம், ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தப்பட்டு அதனுடைய தலைவர் அந்த இதை பண்ற மொழியை நம்ம இஸ்லாமிய கொள்கைக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கல அவங்கள. அப்போ இது மாதிரி வீட்டு அது மாதிரி ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிறப்ப ரயில்வேஸ்ல என்ன செய்வாங்க, ரயில்வேஸ்லேயே ஓட்டுலாம் உண்டு. என்ன அங்கே வந்து ஓட்டு மெத்தட் அந்த மாதிரி வச்சு சில தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அங்கே தேர்ந்தெடுக்கிறப்ப இவர் வந்து கொள்கை தலைவராக தேர்ந்தெடுப்போம் நம்ம. அவர் வந்து அந்த ரயில்வே சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மளும் ஈடுபட்டிருக்க காரணத்தினால அந்த நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறதுனால அதில் யார் வந்து வழிகாட்டுறதுங்கிற மாதிரி தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம் இருக்கும். அங்கே அந்த மாதிரி என்ன செய்வோம், தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நிர்வாகம் வரும், தேர்ந்தெடுப்போம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஒப்பந்தம் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து முதல்ல இந்தியா வந்து ஒரு union states of union states தான், எல்லாம் வந்து ஒரு அடிப்படையில் இணைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்குவோம். இந்தியாவை பொறுத்தவரையும் அதாவது இஸ்லாமிய கொள்கையை வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, இல்லை இந்துக்களுடைய கொள்கையை தான் இது இந்தியாவோட கொள்கை அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யலை, செட் பண்ணலை. என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத ரீதியான கொள்கையை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வோம், அவங்கவுங்க மதத்தில் என்ன சட்டமோ அதை வந்து நீங்கள் இந்திய அரசு நம்மள்கிட்ட கொடுங்க, அதை என்ன செய்வோம், அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் என்ன தொகுத்து கொடுக்குறீங்களோ அதன் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கிடுவோம் அப்படின்ட்டாங்க. பொதுவாக எல்லா மதத்துக்கும் பொதுவான சில விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. அதேமாரி அதில் பிரிவுகள் ஏற்படுத்துகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து நமக்கு கரண்ட்டு தேவை, கரண்ட்டு தேவைங்கிறப்ப அந்த கரண்ட்டை உற்பத்தி செய்யணும். அதேமாரி வந்து வாகனங்கள் தேவை, அதை உற்பத்தி செய்கிறது. அதேமாதிரி தண்ணீர் தேவை, அதை உற்பத்தி செய்கிறது. ரோடு போடணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரி எல்லா மதத்தவராக இருந்தாலும் மனிதன் அடிப்படையில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட சட்டங்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இயற்றி இது என்ன செய்வோம், இப்படி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
அப்போ வந்து அவங்க மதத்துக்குள்ளே வந்து உங்கள் மதத்தினுடைய கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யுங்க, அது என்னன்னு கவர்மெண்ட்டு கொடுத்தீங்கன்னா அதை வந்து நம்ம என்ன செய்வோம், மத அடிப்படையில் தீர்ப்பு வழங்கிக்குவோம். இது வந்து இப்படி செய்யணும், இப்படி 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 செஞ்சுக்கிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மற்ற விஷயங்களில் நம்ம காமனான விஷயத்தில் ஒரு உடன்படிக்கை போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம உடன்படிக்கையின் அடிப்படையில் சேர்ந்துருக்கணும். அதுக்கு ஒரு நிர்வாகம் ஏற்படுத்தப்பட்டது தான் அரசு. ஏன்னா அப்போ வந்து மதம் அல்லாத விஷயங்களுக்கு ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த உலக தேவை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நிர்வாகத்தை ஏற்படுத்தி அதை வந்து நம்ம என்ன செய்வோம், வரி வரியை கலெக்ட் பண்ணி அந்த வரியை வைத்து செய்வோம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் என்ன செஞ்சிருக்காங்க, அதுக்கு தலைவர், பொருளாளர், செயலாளர்னு சொல்லி ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இதில் போய் நான் தேர்ந்தெடுக்கிறப்ப இதில் போய் ஓட்டு போடுறதுங்கிறது என்னது, இந்த ரயில்வே துறையில் நான் இருந்தேன்னா அங்கே எலெக்ஷன் நடக்கும்ல, அங்கே ஓட்டு போடுறது எப்படியோ அதென்ன நான் என்ன அவரை வந்து நான் கலிஃபாவாக எடுத்துக்கிட்டு ஓட்டு போடுறேன் அவரை, இல்லை வந்து ஏன்னா அவர் வந்து மறுமையுமையோட வழிகாட்டியாக ஏற்படுத்தி அவர் என்ன ஹதீஸு காட்டுறாரோ, எதை குரான்னு சொல்கிறாரோ, எது வந்து இறைவேதம்னு சொல்கிறாரோ அதை தான் நான் இறைவேதம்னு ஏற்றுக்கிட்டு பண்ணுறேன். கொள்கை அடிப்படையிலேயே என்னுடைய மார்க்க கொள்கை அடிப்படையே அவர் தலைவராக ஏற்றிருக்கிறேன். அது அல்லாத ரயில்வே சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் தலைவர். அதே மாதிரி இந்த உலகத்தில் இந்தியாவில் ஒரு நாட்டுக்குள்ளே வாழ்கிறோம், நம்ம நாட்டுக்குள்ளே நமக்கு தேவையான விஷயங்கள் உலக விஷயங்கள் இருக்குல்ல, வாகனத்துலேருந்து தண்ணியிலேருந்து ரோடுலேருந்து இதெல்லாம் தேவை இல்லையா? ஸோ இதுக்கு ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தப்பட்டு என்ன செய்யுது, அதுக்கு தலைவராக தான் நியமிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இந்தியாவில் ஒரு டெமோக்ராட்டிக் ரூல் அமைச்சிருக்கிறாங்க ஒழிய அது எவ்வளோ நீதமாக உள்ளார போட்ட உடன்படிக்கையில் நடக்குதுங்கிறது வந்து சரி செய்ய வேண்டிய விஷயம், அது வேற விஷயம். ஆனால் அவரை இஸ்லாமிய தலைவராக நினைச்சா நான் செய்கிறேன். இப்போ வந்து இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாம் தான் கொள்கைன்னு சொல்லி அந்த இஸ்லாமிய கொள்கைப்படி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், அமல்படுத்த போகிறோம்னு சொல்லி அதுக்கு தலைவராக நான் வந்து இங்கே இருக்கிற ராகுல் காந்தியோ மோடியோ செலக்ட் பண்ணுவாங்க. அது பொதுவான விஷயங்கள், மதம் அல்லாத விஷயங்களுக்கு செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அப்போ இதில் வந்து குற்றம் வருமானு கேட்டால் இது வந்து பார்த்தாலும் நீங்கள் ரயில்வேஸில் போய் சேர்ந்தீங்கன்னா அங்கே ஓட்டு போடணுமே. பல இடத்துல வந்து அங்கே அந்தந்த ஒரு ஃபேக்ட்ரி இருந்தால் கூட அங்கே ஒரு நிர்வாகம் உண்டு, அங்கேயும் எலெக்ஷன் உண்டு. இப்படி பல இடத்துல எலெக்ஷன் இருக்கும். அப்போ அங்கெல்லாம் நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு வரும். அப்போ அங்கே ஓட்டு போடுறப்ப உங்களுக்கு தெளிவு இருக்குல்ல, அவர் வந்து இஸ்லாமிய நம்மளுடைய கொள்கை மார்க்க கொள்கையோடைய தலைவர் கிடையாது, அங்கே உள்ள தேவைகளுக்கு தலைவர் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி இந்தியா நாட்டில் வாழ்கிறதுக்கு நமக்கு தேவை இருக்குல்ல, அந்த தேவைகளுக்கு தலைவராகத்தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். சரி, இப்போ வந்து ரெண்டு பேர் ஒரு நல்லவர் இருந்து கெட்டவர் தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல நான் என்ன சொன்னேன், நல்லவரை விட்டுட்டு கெட்டவரை தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறதுக்கு ரசூல்லா சொன்ன ஒரு விஷயம் அது. இப்போ ரெண்டு பேருமே கெட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு வருது இல்ல, அப்ப வந்து கொள்கை ரீதியாக அவரை வந்து நம்ம கலிஃபாவும் கிடையாது. இப்போ மோ ராகுல் காந்தியோ மோடியோ வந்து இஸ்லாமிய ஆட்சியோட கலிஃபாவா நம்ம வச்சிருக்கிறோம் நினைச்சுக்கிட்டா போய் ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறப்ப அல்லா நீயத்தை தான் பார்ப்பான், எல்லாமே எண்ணங்களை பொறுத்து தான் அமையும். அப்ப வந்து இந்த அடிப்படையில் இல்லை.
இந்த உலக இந்தியாவில் வாழ்றதுக்கு நமக்கு பஸ்ஸில் போகணும், ஒரு வேலைக்கு போகணும்னா என்ன செய்யணும்? பஸ் ஏறி போகணும், வாகனத்தில் போகணும், ரோடு இருந்தால் தான் போக முடியும், தண்ணி இருந்தால் தான் வாழ முடியும், சோறு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா இல்லையா? இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் உடன்படிக்கை போட்டிருக்கிறோம். அப்போ இது ஒரு உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையில் என்ன செய்வாங்க, போட்டுட்டு அநீதமாக நடப்பவங்களாம் இருப்பாங்க. அப்போ வந்து அநீதமாக இருக்கிறோன்னா இப்போ யார் வேணாலும் எலெக்ஷனில் நிற்கலாம்னு சொல்லப்படுதா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து முஸ்லீம்கள் அவங்க இந்துக்கள் மட்டும் தான் நிற்பாங்க, கிறிஸ்தவர்கள் மட்டும் தான் நிற்பாங்க, முஸ்லீம்கள் மட்டும் தான் நிற்கணும்னா இருக்குது. யார் வேணாலும் மக்களிடத்துல நல்லது செஞ்சு அபிப்பிராயம் பட்டு நிற்கலாம். அப்போ நம்ம முஸ்லீம்கள் என்ன செஞ்சிருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து பாடுபட்டு நல்லதை செஞ்சு நம்ம ஒரு கட்சியை அமைச்சிருக்கணுமா இல்லையா? எப்படி அமைச்சிருக்கணும்? அது நான் வந்தால் வந்து விபச்சாரத்தை ஒழிப்பேன், நான் வந்தால் வட்டியை ஒழிப்பேன், நான் வந்தால் இதை ஒழிப்பேன்னு சொன்னால் அது மக்களிடத்துல நான் வந்தால் ஏகப்பட்ட அந்த வரியின் மூலியமாக கொள்ளை நடக்கிறதுல அதை ஒழிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சாரம் செஞ்சு மக்களோட வந்து அந்த அளவுக்கு தீவிரமாக வேலை செஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் நிர்வாகத்துக்கு தகுதி உடையவரும் எந்த மக்களாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கும். இதெல்லாம் சரி பண்ணுனீங்கன்னா லஞ்சம் ஊழல் இதெல்லாம் சரி பண்ணுறது ஈஸியே கிடையாது. அப்போ அல்லாவுக்காக வாழ்கிற கூட்டத்தை சரி பண்ணி அந்த பகுதி அந்த தகுதியை பெற்றுக்கணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டாச்சு. விட்டுட்டு நம்மளே அவங்க மாதிரி இருக்கிறோம். அந்த மாதிரி இருந்து கொண்டு உலக ஆசையில மூழ்கி கிடந்துக்கிட்டு இப்படி இருந்துக்கிட்டு நம்ம அவங்கள குறை சொல்றது இருக்கு இல்லையா? அப்போ எல்லா சைடிலும் தப்பு இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ என்னன்னா இந்த மாதிரி இப்போ வந்து போட்ட உடன்படிக்கையில வந்து என்ன நம்மளும் வேலை செய்யல, ஆனா அவங்க வந்து எதிரி வேலை செய்யாம இருப்பாங்களா? யாரா இருந்தாலும் அவங்க வேலை செஞ்சு மக்கள் இடத்துல இப்போ நிற்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர்த்த தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். இப்போ ரெண்டு பேருமே கெட்டவங்க தான். இதில் நம்ம இன்னும் நல்லவங்க இருந்துட்டா நல்லவங்களை விட்டுட்டு கெட்டவங்க தேர்ந்தெடுக்க கூடாதுன்னு அந்த ரீ சொன்னுச்சு. அந்த அடிப்படையில் ஒரு பொதுவான ஒரு விஷயம் அடிப்படையில். அப்போ வந்து ரெண்டு பேரும் கெட்டவங்களா நிற்கிறப்ப ஒரு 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 வழிகாட்டுதல் வேணுமா இல்லையா? உடன்படிக்கையை பொறுத்தவரையும் அது இஸ்லாமிய ஆட்சி உடன்படிக்கை அது. அப்போ வந்து இந்த உடன்படிக்கையில் இப்போ ஒரு ஊர் இருக்குது. அப்போ ரெண்டு பேரில் யார் கெட்டவர்கள்னா ஒரு ஆள் நூறு கொலை செய்வான், ஒரு ஆள் ரெண்டு கொலை செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். நூறு கொலை செய்கிறவர்களை வந்து விட்டுட்டு ரெண்டு கொலை செய்தவர்களை தேர்ந்தெடுக்கணும். ஒரு இடத்துல என்ன தீமையை செஞ்சே ஆகும் நிலை வரும். அப்ப பெரிய தீமை செய்வதற்கு பதிலாக சின்ன தீமையை செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இறை மறுப்பே வந்து இறை மறுப்பு மன்னிக்கப்படாத குற்றம் தான். ஒரு வந்து பாலைவனத்தில் போய் மாட்டிக்கிட்டீங்க, உணவுக்கு ஒன்றுமே இல்லை, பன்றி தான் வருது. அப்போ வந்து பன்றியை கொண்டு தான் சாப்பிடணும்னு இருக்குது. இல்லை வந்து ஒரு இறை மறுப்பாளர் வந்து உங்களை துப்பாக்கி முனையில் மிரட்டுறான், அவனு அந்த இடத்துல பொய் சொன்னால் தான் தப்பிக்க முடியும், உயிரை பாதுகாக்க முடியுங்கிறப்ப பொய் சொன்னால் குற்றம் இல்லைன்னு வசனம்லாம் இறங்கி இருக்குது. அப்போ என்னன்னா அந்த இடம் ஒரு சூழ்நிலை வரும், வேற வழியே இருக்காது, அந்த காரியத்தை செய்துதான் ஆக வேண்டும்ங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து அதை தேர்ந்து ரெண்டுத்துல ஒன்று. அப்போ சின்ன அப்போ பெரிய பாவத்தை அனுமதிக்கப்பட்டிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலையில. அப்போ வந்து நிர்பந்தம், இந்த இடத்துல வேற வழி கிடையாது, இப்படிதான் செஞ்சாகணுங்கிறப்ப பின்ன இறை மறுப்பே உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ வந்து என்ன, அந்த விஷயம் கூட செய்யாதவங்க உயிர் தியாகம் பண்ணி போயிட்டே இருக்கலாம், அது அல்லாஹ்விடத்துல மிக பெரிய அந்தஸ்து. ஆனால் அந்த இடத்துல பொய் சொல்லி இறை மறுப்பு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்துல குற்றவாளியா, மனசுல எதுவும் இல்லாதவர்கள் என்ன குற்றவாளியானா அல்லாஹ் குற்றவாளி இல்லை என்று வசனம் இறக்கியிருக்கிறான். அதே மாதிரி என்ன ஆகும், ஒரு சமயத்துல ரெண்டு பாவத்துல எதை செய்யணும்னு ஒரு சூழ்நிலை வரும், வேற வேற வழியே இருக்காது. அந்த மாதிரி வழி இல்லாதப்ப பெரும் இது பெரும் பாவமாக இருக்கிறதுங்கிறப்ப இது சின்ன பாவமாக இருக்கிறது, சின்ன பாவத்தை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கிறோம்.
அப்ப இந்த இடத்துல இந்த விஷயத்தை பொறுத்தவரையும், இந்தியாவை பொறுத்தவரையும் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நிற்கிறப்ப ஒரு ஆள்னால் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. நம்மளுடைய நாளைக்கு வாழ்வாதாரம் பறிபோகும், பெண்களுடைய கற்பு பறிபோகும், அந்த மாதிரி வந்து நம்மளை அகதியாக ஆக்குவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆபத்து, எத்தனையோ உயிர்கள் பாதிக்கப்படக்கூடிய. தேர்ந்தெடுத்தால் அதாவது ஒரு ஒரு சூழ்நிலை வரும், அவரை தேர்ந்தெடுத்தால் அப்படி ஒரு வழி வருங்கிறப்ப என்ன ஆகும்? நம்ம சரி இவரை தேர்ந்தெடுத்தால் இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கிறது, நம்ம நம்ம பேசாமலாம் இருக்க முடியாது. அதான் விஷயம். எப்படின்னா வேடிக்கை பார்த்தானாவும் அவர் தான் ஜெயிப்பார். வந்து ஜெயிச்சு நாளைக்கு நிறைய பேர் கொல்லப்பட்டால் அது அவர் அவர் ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னவா இருந்துச்சுன்னா நீங்க ஓட்டு போடாதா இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடாம இருந்ததுனால அவர் ஜெயிக்கிறாருங்கிற மாதிரி வந்துடும். அப்படி வந்தப்ப அவர் ஜெயிச்சார்னா அவ்வளோ உயிரிழப்புகள் வரும். அது உங்களுக்கு பெருசா தெரியல. அந்த உயிரிழப்புகளுக்கெல்லாம் நீங்களும் ஒரு காரணமாக அமைகிறீர்கள். இஸ்லாம் என்றாலே பிறருக்கு நலம் நாடுவதுதான். இங்க நலமா இருக்குது, நீங்க நலமா நாடுறீங்க, பல உயிர்களை கொல்வதற்கு வழிவகுக்கிறீர்கள் அப்படின்னு வந்துடும். அப்ப அந்த மாதிரி விஷயமா அது. அப்ப அப்ப என்ன செய்யணும்? இந்த இவரை தேர்ந்தெடுத்துட்டோம்னா ஏன்னா அவர் அளவுக்கு இவர் மோசம் இல்லப்பா, இவ்வளோ உயிரை கொல்ல மாட்டார்ப்பா, இவரு கொஞ்சம் தான்ப்பா, இவர்கிட்ட கொஞ்சம் தான் இப்படி இருக்கும் அப்படின்னு இருக்குல்லையா, இவர் பா அவரை காட்டிலும் இவரை தேர்ந்தெடுத்தா பாதுகாப்புங்கிறப்ப இந்த விஷயத்தை இப்படிதான். அப்ப சின்னதா தப்பு செய்யக்கூடியவர்களை பார்த்து நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு அவருக்கு ஒப்பிடும் போது இவர் வந்து பெட்ரு அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப அதை தேர்ந்தெடுத்து என்ன செய்யணும்? பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு தான் வழிவகுக்கணும். இதை விட்டுட்டு புத்திசாலித்தனம் நினைச்சுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? ஒதுங்கி நின்றா என்ன ஆகும்? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல வந்து நூறு பேர் இருக்கிறாங்க. நூறு பேர்ல ஒருத்தர் என்ன செய்யறாரு, நாற்பது சதவீதம் வாக்க பெறுறாரு. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, முப்பது சதவீதம் வாக்க பெறுறாரு. அப்ப நாற்பது முப்பது எழுபது. நம்ம முஸ்லீம்கள் கிட்ட ஒரு முப்பது சதவீதம் வாக்கு இருக்குது. இந்த வாக்கு இருக்கிறத வந்து என்ன செய்யணும்? இவன் ஓட்டு போடாம இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா அந்த கெட்டவரா இருக்கிறாள் அவர் நாற்பது சதவீதம் வாக்குல உள்ளவர் ஜெயிச்சிருவாரு. ஜெயிச்சிட்டாருன்னா என்ன ஒரு கொஞ்சம் தப்பு செய்யக்கூடியவர் தோத்துருவார், அதிகம் தப்பு செய்யவர் ஜெயிப்பார். இப்போ இந்த முஸ்லீம்கள் ஓட்டு போட்டா என்ன ஆகும்? இந்த கொஞ்சம் தப்பு செய்யறதுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகும்? அவர் முப்பதுன்னு இருக்கார்ல, ஓட்டு போட்டால் இன்னொரு ஒரு முப்பது, அறுபதாயிரம். அப்போ அறுபதாயிரங்கிறப்ப கம்மியாக தப்பு செய்கிறவரை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கப்ப அறுபதாயிரம் அவர் வின் பண்ணுவார். இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குதா இல்லையா? இப்படி சூழ்நிலை இருக்கிறப்ப ஒரு முஸ்லீம் ஒரு புத்திசாலியா இருக்க வேணாமா? அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தேர்ந்தெடுக்கிறது? தீமையை குறைப்பதற்கு உண்டான வேலையை தான் செய்கிறீர்கள். ஏன்னா தீமை பெரிதாக நடக்கிறதை அதை வீரியத்தை குறைக்கிறீங்க. அந்த குறைக்கிறப்ப என்ன ஆகும்? அதுக்கெல்லாம் நலம் நாட மாட்டானா? இப்ப அவரை போய் நான் இஸ்லாமிய ஆட்சியாளர் நான் தேர்ந்தெடுக்கிறேன், அவரு இந்த இந்தியாவில் நம்ம உடன்படிக்கை ஒன்று போட்டு வச்சிருக்கோம், ரோடு போடுவோம், எல்லாம் சேர்ந்து செஞ்சுக்குவோம்னு போட்டு வச்சிருக்கோம், அதுல தான் சரி. அப்ப மற்ற மத ரீதியான விஷயத்தெல்லாம் வந்து தலையிட மாட்டோம், அதுல பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது, அது நம்ம சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் ஒழிய அதை விட்டுட்டு ஒதுங்கினால் இன்னும் கெட்டவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள். அவர்கள் பண்ற அட்டூழியம் அடக்குமுறைகள்லாம் தாங்க மாட்டீங்கிறது தான். அப்ப இதோட ஆழம் நிறைய இருக்கிறது பத்தி பேசினா இப்ப இதுல போய் இது இவ்வளவுத்தையும் பேசணும்னா சரி வராதுங்கிறதுனால ஓட்டு போடாமல் போனால் நாளைக்கு பல உயிர்கள் கெட்டவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஏன்னா மிகவும் கெட்டவர்கள் பிடிப்பார்கள் அப்படிங்கிறது. அவர்கள் கெட்டவர்கள் வந்து ஆட்சி நடந்து நாளைக்கு வந்து அதிகமான உயிர் சேதம் இருந்தால் இன்னைக்கு ஓட்டு போடாதவர்களும் காரணமாக அமைவார்கள் அப்படிங்கிறது தான். அதனால வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் என்ன பிஜேபிக்கு எதிராக பிஜேபியை ஜெயிக்க விடாம ஏன்னா அதுக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்யணும் ஒழிய மற்றபடி வந்து நம்ம என்ன செய்யல, நம்ம வந்து இதுல வேற ஒரு நியத்தில் அல்லாஹ் எண்ணங்களை பொறுத்து தான் கூலி வழங்குவாங்க ஒழிய, அதுவும் இது இறை மறுப்போட போய் சேர்த்துவீங்கல்ல. இறை மறுப்புனா என்னன்னு அடிப்படை பேச தெரியாம பேசுன மாதிரி இருக்கிறது. அதனால் இது வந்து அறியாமையாக எல்லாமே பேச இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஆழமாக ஆய்வு செய்து பேசுன மாதிரி தெரியல. இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், ஆட்சியை பத்தின வீடியோ இனிமேல் தான் போட போறோம். இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அதில் முழுமையாக பேசுவோம். அதனால வந்து கண்டிப்பா என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் போய் ஓட்டு போட்டு பிஜேபிக்கு எதிராக என்ன செய்யுங்க, பிஜேபியை தோல்வி அடைய செய்கிற மாதிரி ஒரு வழியை ஏற்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மக்களை கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், முக்கியமான பத்து அடையாளங்களை பற்றி போட்டிருக்கோம். அப்படிங்கிறப்ப அதில் வந்து இந்த ஆட்சி சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அந்த மதினா கீழறங்கும் ஜெருசலம் மேலருங்கிற அந்த ஒரு விஷயத்தையே போட்டு குழப்புனனால தான் என்ன ஆகுது, நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கிலாஃபத் இஸ்லாமிய ஆட்சியை உருவாக்குறோன்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, சில கோமாளித்தனமான விஷயங்கள் தான் போய் கொண்டு இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா என்ன ஏதுன்னு ஒரு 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 பேசிக் ஒரு பேசிக் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்ன செய்வோம், அதை பற்றின துல்லியமாக வார்த்தைக்கு வார்த்தை தெளிவாக என்ன செய்வோம், அது ஒரு பெரிய சீரீஸாக போடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதனால வந்து என்ன செய்வோம், அதை வந்து நம்ம அதை பற்றின விஷயங்கள் இதுதான் இந்த இது கூடிய விரைவில் அந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் ரிலீஸ் பண்ணுவோம். என்ன அதனால வந்து இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்மளோட சேனலில் போய் என்ன செய்யுங்க பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தொடர்பு கொள்ளணும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, கலந்துரையாடனா கலந்துரையாடவும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய சேனலுக்கு இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் பலருக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.